பெரிய ஃபிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் மாதிரி இருக்கு. என்னப்பா அது?
கட்சி மீட்டிங், கட்சி மீட்டிங்,
ஆ? கட்சி மீட்டிங்கா? ஆனா இவங்க கை காட்டும் போது மட்டும் இந்த பசங்க சைட்ல ரொம்ப சவுண்டு ரொம்ப அதிகமா வருது. நல்ல போதும் மேடம், போதும். ஏப்பா காலேஜில் வந்து உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, எக்ஸாம் வரப்போகுது இந்த
மாமா டவுசர் அவுந்துச்சு.
உங்க அப்பனுக்கு பேப்பே, பாட்டனுக்கு பேப்பே, மச்சானுக்கும் மச்சினிக்கும் எல்லாருக்கும் பேப்பே.
கோமதி அக்கா, நான் ஒன்னு சொன்னா கோச்சிக்க மாட்டேன்ல? இந்த கனகாம்பரம் பூ உனக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
கடந்த 2013 வெளியான soodhu kavvum திரைப்படம் முதல் நாள் முதல் காட்சியில இருந்தே ரசிகர்கள் மத்தியில அமோக ஆதரவை பெற்றுச்சு. கதை, திரைக்கதை, காட்சிகள், வசனம் அப்படின்னு எல்லாத்துலயுமே சுவாரஸ்யத்தை சேர்த்திருந்தாரு நலன் குமாரசாமி. தமிழின் சிறந்த பிளாக் ஹியூமர் திரைப்படங்கள்ல ஒன்னா soodhu kavvum திரைப்படம் இன்றளவுக்கும் பேசப்படுது. soodhu kavvum திரைப்படத்தை சி வி குமாரின் திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் தான் தயாரிச்சிருந்தாங்க. அதோட செகண்ட் பார்ட்டை தங்கம் சினிமாஸ் எஸ் தங்கராஜோட சேர்ந்து சி வி குமார் இப்ப தயாரிச்சிருக்காரு. soodhu kavvum படத்துல விஜய் சேதுபதி, பாபி சிம்ஹா, அசோக் செல்வன், சஞ்சிதா ஷெட்டி நடிச்சிருந்தாங்க. soodhu kavvum செகண்ட் பார்ட்ல இதுல நிறைய பேர் இல்ல. முதன்மை கதாபாத்திரத்துல விஜய் சேதுபதிக்கு பதிலா மிர்ச்சி சிவா நடிச்சிருக்காரு. கருணாகரனுக்கும் இதுல முக்கிய வேடம் தரப்பட்டிருக்கு. soodhu kavvum செகண்ட் பார்ட்டை எஸ் ஜே அர்ஜுன் இயக்கியிருக்காரு. இசை எட்வின் லூயிஸ் விஸ்வநாத் அமைச்சிருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம் ஒன் செகண்ட். ஓகே, ஏன்னா அவங்க எல்லாரையும் பார்த்தா நல்லா படிக்கிற பசங்க மாதிரி தெரியுறீங்க ரொம்ப. அதுவும் இந்த சவுண்டுக்கு அப்புறம் க்ளீனாக தெரியுது நல்லா நல்லா படிக்கிறீங்கன்ட்டு. உங்களுக்கு படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் ரெண்டு பேர்கிட்ட கேட்கலாம் இங்கே ஸ்டேஜில். ஒன்று மாகாபா, ஒன்று நான். சுத்தமாக படிப்பை பற்றி தெரியாத ரெண்டு பேர் தான் நாங்கள் தான் அது. ஆனால் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இதுதான் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்லேயே சென்னை 20லேருந்து இனி வரைக்கும் ஒரு காலேஜில் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறது. ஸோ ராஜலக்ஷ்மி காலேஜ் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது ரொம்ப ஹாப்பி. அது மட்டும் இல்லை, இது காலேஜ் ஈவெண்ட் மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு பெரிய ஃபிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் மாதிரி இருக்கு. என்னப்பா அது?
கட்சி மீட்டிங், கட்சி மீட்டிங்.
ஆ? கட்சி மீட்டிங்கா? ஸோ ரொம்ப ஹாப்பி. எதுக்காக இங்கே வந்திருக்கோம் தெரியல, soodhu kavvum 2 first look release பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நீங்களாம் எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் நாங்களும் இருக்கோம். Because எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படம். டெஃபினட்டாக இந்த படமும் அதை விட உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறோம். And producer C V Kumar sir முக்கியமான ஒரு விஷயத்தை கரெக்டாக சொல்ல சொல்றாரு. இந்த மே ரிலீஸ் இந்த படம். I hope you all enjoy it. டான்ஸா?
Dance கண்டிப்பா ஆடுறோம், கண்டிப்பா ஆடுறோம், கண்டிப்பா ஆடுறோம், லாஸ்ட்ல ஆடுறோம்.
இல்லை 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 இல்லை, இல்ல, படத்துல கூட சொல்ல ஆடுங்க ஆடுங்க ப்ரோ, நான் ஆடி நீங்க பார்த்தது இல்லையே ப்ரோ. ஈவன் நல்லா போயிட்டு இருக்கு. இப்போதான் கிளாசிக்கல் டான்ஸ் வேற முடிச்சதுன்னு சொன்னாங்க. நான் வரும்போதே உள்ள என்னங்க போகுதுன்னு கிளாசிக்கல் டான்ஸ் நான் வெளியில வெயிட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வேற கிளாசிக்கல்ல ஸ்ட்ராங்கு. நம்மளை பார்த்து ஆடுறவங்களுக்கு எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எதுக்கு? ஸோ அதுக்கு முன்னாடி
15 மினிட்ஸ் ஆடினாங்க அவங்க.
அப்படியா? இப்போ நான் வந்துட்டேன்ல, வீட்டுக்கே போயிருப்பாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. Starting from this right, Arjun, இந்த படத்தோட director Arjun, very very talented director. நாளைக்கு தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல லெவலில் ஒரு பெரிய பேர் வாங்குவார், ஒரு பெரிய நம்பிக்கை. Please encourage him with that. And Shweta, our costume designer. அங்கே எனக்கு ஹாய் சொல்கிறாங்க, அங்கே சொல்லிடுங்க மேடம். அண்ட் ஹரிஷா, அண்ட் ஆனால் இவங்க கை காட்டும் போது மட்டும் இந்த பசங்க சைடில் ரொம்ப சவுண்டு ரொம்ப அதிகமாக வருது. நல்ல போதும் மேடம், போதும். Thank you, thank you, thank you. And CB Kumar, நம்ம தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ டேலண்டடான ஆக்டர்ஸ், டைரக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. So is always asset for our industry. Thank you brother, thank you so much. நீங்களும் கை காமிச்சிருங்க. அண்ட் தங்கராஜ் சார், எங்களோட ப்ரொடியூசர், வெரி கிரியேட்டிவ் ப்ரொடியூசர், நிறைய விஷயங்கள் வச்சிருக்காரு ஃபியூச்சரில் பண்ணுறதுக்கு. அண்ட் அடுத்தது we have a music director Edwin, very talented person. நாளைக்கு ஃபியூச்சரில் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அனிருத் இருக்காரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக வருவார். அண்ட் கராத்தே கார்த்திக், அவரை பார்த்துருப்பீங்க. ஆமாம்.
வேணா அந்த கேம் விளாடலாமா அவர் கூட?
மாகாபா, you can take over now. இல்லை இல்லை, ஏதாவது கேள்வி எதுனா கேட்குறேன், கேட்க.
நீங்களாம் soodhu kavvum 1 பார்த்துருப்பீங்க. அதோட சீக்வல் தான் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். ஏன்னா இங்கே ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அந்த ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது தான் இந்த படத்தோட தீமே.
ஏவா, காலேஜில் வந்து உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, எக்ஸாம் வரப்போகுது இந்த. ஸோ
ஓகே, எல்லாம் தேட்டரில் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you, thank you.
Hi hi எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க?
சரிடா.
இவ்வளோ பெரிய க்ரௌட் பார்க்கறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது ஆக்சுவலி. That two boys in the black shirt, he's like hyping it so much. <laughs> And மாமா டவுசர் அவுந்துச்சே.
ஸோ இந்த லைன் சொல்லும் போதே தெரியும், soodhu kavvum 1 எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி soodhu kavvum 2 பாருங்க. பார்த்துட்டு அதோட ரெஸ்பான்ஸ் என்னன்னு எங்களுக்கு சொல்லுங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக மூவி வந்திருக்கு. மெயினாக டேரக்டர் சாருக்கு thanks சொல்லணும். அண்ட் சிவி சார் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ரொம்ப thank you sir. And Siva wonderful co star, ரொம்ப ரொம்ப thank you.
soodhu kavvum 1ஓட music வந்து ஒரு கல்ட்டான ஆல்பம், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஃபேமஸான சாங்குன்னு. அண்ட் அதுக்கு நிகராக இதில் பண்ணணுன்ற ஒரு ப்ரெஷர் இருந்தது. பட் அதை ரொம்ப ஜாலியாக ஹேண்டில் பண்ணோம். ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கணும், அந்த 1ஓட ஆல்பமோட ரெக்கார்டை soodhu kavvum 2 album ஒரே கேலண்டர் இயரில் பிரேக் பண்ணோம். ஸோ அப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருமே. I think நான் அதிகமாக பேச விரும்பல, ஆல்பம் பேசுவோம்னு நினைக்கிறேன்.
Lovely lovely,
Thank you so much guys.
சூப்பர்மா.
இவ்வளோ okay. First Gurunath theme. So சிவாசோட character பேர் வந்து குருநாத். ஸோ அவரோட தீம் வந்து நான் தான் பாடினேன். Yeah, I'll sing one or two lines. உங்க அப்பனுக்கு பேப்பே, உன் பாட்டனுக்கும் பேப்பே, உங்க அப்பனுக்கு பேப்பே, பாட்டனுக்கு பேப்பே, மச்சானுக்கும் மச்சினிக்கும் எல்லாருக்கும் பேப்பே. Thank you, thank you, thank you guys.
என்ன பே? ஜிபேவா, போன் பேவா? சார் போன் பே தான் வச்சிருக்காரா? ஓகே, கராத்தே கார்த்திக் அவர்கள்ட்ட கொஞ்சம் எட்ட இருந்தே பேசுவோம்.
கோமதி அக்கா, நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டேன்ல. இந்த கனகாம்பரம் பூ உனக்கு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? ஆக்சுவலா 17 இயர்ஸாக ஃபீல்டில் இருக்கேன். இந்த ஒரு டைலாக் மட்டும் நான் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருப்பேன். ஓ, உண்மையிலே நம்ம அவ்வளோ அழகா இருக்கோமா அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா soodhu kavvum 2, இதில் டைரக்டர் அர்ஜுன் சார் ஒரு மிகப்பெரிய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து என்னுடைய கேரக்டர் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கு. ஸோ டப்பிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் மெதுவாக டேரக்டர்கிட்ட பேசும்போது ஸோ ஒரு ஒரு கேரக்டரை பற்றியும் டேரக்டர் வந்து ரிவீல் பண்ணார். எம்எஸ் பாஸ்கர் சார் அவருடைய கேரக்டர் ஒரு ஒரு 2 சீக்வன்ஸ் சொன்னாங்க. ஒரு ஒரு வாட்டியும் நான் வீட்டில் போய் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி Karuna sir, Radharavi sir, Siva sir எல்லாம் சொல்லவே வேணாம். நீங்கள் ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு 100% guarantee. Thank you, thank you.
ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இது வரைக்கும் நிறைய லான்ச் நடந்திருக்கு. நாங்களே மேலே வந்து நாங்களே பண்ணுறது ரொம்ப எங்களுக்கு பெரிய விஷயமா இல்லை. ஸோ நாங்கள் வந்து இந்த காலேஜ் வந்து ஒரு பையனையும் ஒரு பொண்ணையும் மேலே சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு பண்ணலான்னு இருக்கோம்.
ஓகே, எனிபடி ஃப்ரம் the
ஸோ அதனால் இல்லை, எனிவே ஃபியூச்சரில் பெரிய ஆளாக போகிறீங்க, எங்கள் ஸ்டேஜ்லேருந்து ஆன மாதிரி இருக்கட்டும். ஸோ we request இந்த சைட்லேருந்து ஒருத்தர், இந்த சைட்லேருந்து ஒருத்தர் வந்து லான்ச் பண்ணுறதுக்காக கூப்பிட்றோம்.
யாராவது ஒரு ரெண்டு பேர்,
Please come up.
One boy and one girl. அவதான் வாமா, நீதாம்மா நடுவ கட்சி வா.
என்னப்பா பேசிட்டே இருக்கும்போது வந்துட்டாங்க.
வேண்டாம் வேண்டாம்,
ஓகே, இப்போ ஒரே ரிக்வெஸ்ட் தான், அவங்க ரெண்டு பேர் மேலே வந்தோடனே இவங்க இந்த காலேஜ் தானா அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். ஓகேவா? ஏன்னா கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க ஆல்ரெடி.
வாப்பா வாப்பா.
இவர் இந்த காலேஜ் இல்லையா? இந்த காலேஜ் தானா? ஓகே ஓகே மேடம், எங்க வாங்க வாங்க வாங்க.
soodhu kavvum முதல் பாகத்துல இசையும் பாடல்களும் எத்தனை முக்கியத்துவமா அமைஞ்சிருந்ததோ அதே மாதிரி செகண்ட் பார்ட்லயும் இசைக்கும் பாடல்களுக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி காமெடி காட்சிகளும் ரொம்பவே சிறப்பா வந்திருக்கதா படக்குழு தெரிவிச்சிருக்காங்க.
உங்களெல்லாம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். Thank you thank you
Guys, give it up for the team!
thank you thank you so much. Love you all. Thank you thank you thank you. Bye.
தம்பி எல்லாரும் அப்படியே ஒரு டார்ச் லைட் மட்டும் ஒன்று அடிக்கலாம். இந்த போட்டோ ஒரு வேற மாதிரி ஒரு வைரல் ஆக்கி விட்டுடலாம்.
soodhu kavvum திரைப்படத்தோட வெற்றிக்கு மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் தான் பிரதான காரணமா இருந்திருக்காங்க. செகண்ட் பார்ட்டோட ப்ரொமோஷனை மாணவர்கள் கிட்ட இருந்து தொடங்கியிருக்காரு CV Kumar. Rajalakshmi engineering காலேஜ்ல மாணவர்கள் முன்னாடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட்டிருக்காங்க படக்குழு. இந்த நிகழ்ச்சியில மிர்ச்சி சிவா உட்பட படத்துல நடிச்சவங்க, தொழில்நுட்ப குழு அப்படின்னு எல்லாருமே கலந்துகிட்டு இருக்காங்க.